நாங்க உழைக்கிறது இந்தியா முழுமைக்கு சமூக நீதி, மாநில சுயாட்சி, கூட்டாட்சி, மத நல்லிணக்கம் ஆகிய உயர்ந்த கருத்துக்களை வென்றெடுக்கத்தான். அதனால்தான் நம்முடைய கழகத்தினுடைய எம்பிக்கள் எல்லாரும் மக்களவையில மாநிலங்களில் எடுத்து வைக்கக்கூடிய வாதங்கள் இந்தியாவையே காப்பாற்றக்கூடிய அளவுக்கு அமைஞ்சிருக்கு. இதை பார்த்து இப்ப என்ன பண்றாங்க? தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்றத்தினுடைய எண்ணிக்கையை குறைக்க சதி செய்யறாங்க. தொகுதி மறுசீரமைப்பு என்ற பேர்ல மிகப்பெரிய சதி நடக்க இருக்கிறத முதன் முதலா உணர்ந்து அரசுக்கு எதிராக குரல் கொடுத்த மாநிலம் தான் நம்முடைய tamilnadu. தென் மாநிலங்களும் தங்களுடைய தொகுதிகளை எண்ணிக்கையை இழப்பாங்க. உடனடியாக இது தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டின. அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி இதுபோல பாதிக்கப்படுகிற எல்லா மாநிலங்களையும் இணைச்சு சென்னையிலே ஒரு கூட்டம் கூட்டப்பட்டுச்சு. 7 மாநிலங்களை சார்ந்த 22 கட்சிகள் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டாங்க. அந்த கூட்டத்துடைய முடிவின்படி அகில இந்திய முழுமைக்கான கூட்டு நடவடிக்கை குழுவை அமைச்சிருக்கிறோம். இன்னும் சில மணி நேரத்தில் தமிழ்நாட்டுக்கு பிரதமர் வர இருக்கிறார், rameshwaram த்துக்கு. நீலகிரி விழாவில் கலந்துக்கிறதுனால rameshwaram விழாவில் என்னால் பங்கேற்க முடியாத நிலைமை. இந்த சூழ்நிலையை நான் அவருக்கு ஏற்கனவே தெரிவிச்சிட்டேன். மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களை நான் கேட்க விரும்புவது, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டுள்ள நியாயமான அச்சத்தை நீங்க போக்கணும். தென் மாநிலங்கள் உள்ளிட்ட மக்கள் தொகையை கட்டுப்படுத்தின மாநிலங்களோட தொகுதி விழுக்காடு குறையாது என்கிற உறுதிமொழியை தமிழ்நாட்டு மண்ணில் நின்று நீங்க வழங்கணும். இந்த எண்ணிக்கையும் குறைஞ்சா தமிழ்நாட்டை ஒழிச்சிடுவாங்க, நசுக்கிடுவாங்க. இந்தி திணிப்பு, நிதி ஒதுக்கீடு மற்ற சிறப்பு திட்டங்கள்ல tamilnadu புறக்கணிப்புன்னு நம்ம எம்பிக்கு நாடாளுமன்றத்தில் நம்ம மாநிலத்துக்காக மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவுக்காகவும் பேசுறாங்க. அதனாலதான் நம்ம வலிமையை குறைக்க பாஜக துடியா துடிக்குது. டிவி ஆன் பண்ணா, youtube, சோசியல் மீடியாக்கள்ல போனா நம்ம உறுப்பினர் பேச்சு தான் எல்லா இடத்துலையும் ஒலிக்குது. வெப்பாரிய திருத்த சட்டத்தை எப்படி நள்ளிரவு 2 மணிக்கு ஒன்றிய பாஜக அரசு அனைத்து எதிர்க்கட்சிகளுடைய கடும் எதிர்ப்பையும் மீறி நிறைவேற்றுறாங்கன்னு பார்த்திருப்பீங்க. தொடக்க முதல tamilnadu அரசும் திமுகவும் அதை கடுமையாக எதிர்த்தோம். நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் இடம்பெற்றிருந்த நம்முடைய ஆ ராசா அவர்களும் அப்துல்லா போன்றவர்கள் எல்லாம் அந்த பரிந்துரைகள் எல்லாம் படிச்சு பார்த்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா எதையும் காதுல வாங்காம வக்ஃப் திருத்த சட்டம் ஜனநாயகத்துக்கு விரோதமான முறையில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. மக்களவையில நம்முடைய அருமை சகோதரர் ஆ ராசா அரை மணி நேரத்திற்கு மேல நெருப்பு பறக்க பேசுனது தலைப்பு செய்தியாச்சு. மாநிலங்களவையில நம்முடைய திருச்சி சிவா அவர்கள் 20 நிமிடத்திற்கு மேல பேசி உணர்ச்சிபூர்வமாக அங்கே முழங்கி இருக்கிறார். இன்னொரு பக்கம் அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் தம்பிதுரை எவ்வளவு நேரம் பேசினார் தெரியுமா? ஒரே ஒரு நிமிஷம் தான். முதல் பந்திலே டக் அவுட் ஆகிற பேட்ஸ்மேன் கூட இதை விட அதிக நேரம் களத்தில் இருப்பார்.
அப்படி அவர் பேசின ஒரு நிமிஷத்திலையும் அதிமுக எதிர்க்கதா ஆதரிக்கதான்னு சொல்லவே இல்லை. ஆனா நாங்க இந்த மசோதாவை நிறைவேற்றப்பட்ட அன்று காலையிலேயே நம்முடைய சட்டமன்றத்திற்கு கருப்பு பட்டை அணிஞ்சு விட்டு வந்து எதிர்ப்பை பதிவு பண்ணோம். அடுத்த கட்ட சட்ட அரசு நடவடிக்கைகளை தீர்மானிக்க வருகிற 9ஆம் தேதி தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறேன். ஆனா எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் என்ன பண்றாரு? நேற்று முன்தினம் நீட்டால மாணவ மாணவியர்கள் பலியானதுக்கு திமுக மீது குற்றம் சொல்லி அறிக்கை விடுகிறார். நான் கேட்கிறேன், திமுக ஆட்சியில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் நீட் வந்துச்சா இருந்துச்சா? இல்ல. தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தவரை நீட்டு கிடையாது. இவ்வளவு ஏன், அம்மையார் ஜெயலலிதா இருந்தவரை கூட நீட்டை தமிழ்நாட்டுக்குள் அனுமதிக்கல. அவர் மறைவுக்கு பிறகுதான் ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவுக்கு பாதம் தாங்கிகளாக இருந்து இதை அனுமதிச்சாங்க. இதுதான் உண்மை. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, பாஜக கூட கூட்டணி இருக்கு இல்லைன்னு மாத்தி மாத்தி பேசுற உங்களுக்கு நான் இந்த மேடையிலிருந்து சவால் விடுறேன். தமிழ்நாட்டு மாணவ செல்வங்கள் மீது உங்களுக்கு துளியாவது அக்கறை இருந்தா பாஜக கூட்டணிக்கு போறதுக்கு முன்னாடி நீட் விலக்கு தந்தாதான் கூட்டணின்னு வெளிப்படையா அறிவிக்க தயாரா? நீலகிரியின் வளர்ச்சிக்கு அடித்தளம் திமுக ஆட்சின்னு சொல்ற அளவுக்கு இந்த மாவட்டத்துக்கு ஏராளமான திட்டங்களை ஆட்சியில் இருந்த போதெல்லாம் செஞ்சு கொடுத்திருக்கிறோம். அந்த சாதனை பட்டியலை சிலவற்றை மட்டும் நான் சொல்லணும்னா, உதகையில ஏரி புதுப்பிப்பு, சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் சார்பில் மாளிகை, இலவச இளம்படுகர் நலச்சங்க கட்டடம், முதுமலை சரணாலயம் விரிவாக்கம், இலங்கையிலிருந்து திரும்பின தேயிலை தோட்ட தொழிலாளர்களை கூடலூர், பந்தலூர், கோத்தகிரி வட்டங்களில் குடியமர்த்தி அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்த tamilnadu தேயிலை தோட்டக்கழகம் உருவாக்கினது. தேயிலை தோட்டக்கழகம் உருவாக்கினது மட்டுமல்ல, தேயிலை விவசாயிகளுக்கு மானியம், தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு 1996ஆம் ஆண்டு முதல் 20 விழுக்காடு தீபாவளி போனஸ், பழங்குடி மக்கள் வாழக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் மின் இணைப்பு மற்றும் கலர் டிவி. கூடலூர் பகுதியில் சுமார் 10,000 வீடுகளுக்கு மின் இணைப்பு. இப்படி நீண்ட பட்டியலே போடலாம். இது மட்டுமல்ல, நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தப்ப உதகைக்கு 3வது குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தேன். அதேபோல் உள்ளாட்சி கடை வியாபாரிகளுக்கு கடை உரிமை நீட்டிச்சு பெயர் மாற்றம் செஞ்சுக்க அனுமதி கொடுத்தேன். உங்க நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா இருக்கார, முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞரும் துணை முதலமைச்சராக இருந்த நானும், ஏன் இப்போ முதலமைச்சராக இருக்கும் போதும் அடிக்கடி சந்திக்கிற போதெல்லாம் நீலகிரி தொகுதிக்கு தேவையான பல திட்டங்களை கேட்டு வாங்கிடுவார். ஒன்றிய அமைச்சராக இருந்தவர். அந்த வகையிலும் இந்த தொகுதிக்கு ஏராளமான பணிகளை அவர் செஞ்சு கொடுத்திருக்கிறார். அதனாலதான் எப்பவுமே உங்களுடைய நெஞ்சுக்கு நெருக்கமானவராக அவர் இருக்கிறார். இப்போ முதலமைச்சரானவுடன் மாநிலத்தோட சிறந்த திட்டங்களை ஒன்றான எடை குறைவான குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து உறுதி செய்யும் திட்டத்தை இந்த ஊட்டியில் தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்தப்போ நான் தொடங்கி வச்சேன். உங்களுக்கு நன்மை செய்யறதுக்கு முதலாளா இருக்கிறவங்க நாங்க. உங்களுக்கு துன்பம்னா ஓடோடி வந்து துணை நிற்கக்கூடிய துயர் துடைக்கக்கூடிய முதல் ஆளும் நாங்க தான். 2009 வெள்ளம் ஏற்பட்டப்போ துணை முதலமைச்சராக இருந்த நான் போர்க்கால அடிப்படையில மீட்பு பணியில மற்றும் நிவாரணப் பணிகளை முடுக்கிவிட நானும் நேரடியாக வந்தேன். 2019 நிலச்சரிவு ஏற்பட்டப்போ 2 நாட்கள் இங்கேயே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணையாக இருந்தேன். நம்ம ஆ ராசா, திராவிடமணி, ஆர் கணேசன், க ராமச்சந்திரன், முபாரக் ஆகியோர் என் கூடவே இருந்தாங்க. நிலச்சரிவு ஏற்பட்ட இடங்கள் எல்லாம் பார்த்து வீடுகளை இழந்தவங்களை சந்திச்சு உதவிகளை செஞ்சோம், ஆறுதலை சொன்னோம். அன்றைய ஆட்சியாளர்கள் தூக்கத்தில் இருந்த ஆட்சியாளர்களை எழுப்பி நீலகிரிக்கு வர வச்சதும் திமுக தான். நாம கேள்வி எழுப்பின பிறகுதான் சில மணி நேரங்களாவது ஹெலிகாப்டர்ல வந்து பார்வையிட்டு போனார் அன்றைய முதலமைச்சர். இதுதான் மக்களோடு இருக்கக்கூடிய திமுகவுக்கு மக்களை ஏமாற்ற நினைக்கும் மற்றவங்களுக்கு இருக்கக்கூடிய வேறுபாடு.
அதனாலதான் உங்களுடைய ஆதரவோட வளர்ச்சியை நோக்கி dravidamodel ஆட்சியை நாம் இன்றைக்கு கம்பீரமாக நடத்திக்கிட்டு இருக்கோம். உயர்கல்வி சேர்க்கை விகிதத்தில் முதலிடம். இந்தியாவிலேயே வறுமை நிலை குறைவான பட்டினிச்சாவே இல்லாத மாநிலம்னு சாதிச்சிருக்கிறோம். நேற்று காலையில இந்து நாளிதழில் ஒரு செய்தி வந்திருக்கு. அதாவது ஒன்றிய அரசு வெளியிட்ட தகவலை 9.69 விழுக்காடு வளர்ச்சியோட இந்தியாவில் அதிக வளர்ச்சி கண்ட மாநிலம் tamilnadu தான் சொல்லியிருக்காங்க. இந்தியாவிலேயே முதலிடம் மட்டுமல்ல, கடந்த 10 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டோட பெஸ்ட் இதுதான். அதுவும் எல்லா மாநிலங்களையும் வளர்ச்சியை குறைஞ்சிட்டு வரக்கூடிய இந்த சூழல்ல tamilnadu மட்டும் டாப் கியர்ல போகுது அப்படின்னு அந்த செய்தியில சுட்டி காட்டி இருக்கிறாங்க. இந்த தனித்துவமும் தலைமைத்துவமும் தான் நம்ம dravidamodel. இப்படிப்பட்ட வளர்ச்சியை நோக்கிய காலகட்டத்தில் இந்த நீலகிரி மாவட்டத்துக்கு நம்ம dravidamodel அரசு கடந்த 4 ஆண்டுகள்ல செஞ்சு தந்திருக்கக்கூடிய, இனியும் நிறைவேற்ற போகிற திட்டங்களை நேற்று மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகளோடு ஒரு ஆய்வு நடத்தின. 60 அறிவிப்புகள் செஞ்சு அதுல பெரும்பாலான திட்டங்களை நிறைவேற்றி மீதி இருக்கக்கூடிய திட்டங்களையும் நிறைவேற்றுவதற்கு விரைவுபடுத்த சொல்லியிருக்கிறேன். அந்த பட்டியலை மட்டும் சொல்லட்டுமா? நீலகிரியில் வாழக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு 1000 கான்கிரீட் வீடுகள், மருத்துவத்துறையில முழுமை பெற்ற மாவட்டமா நீலகிரி மாவட்டம் திகழ இன்று இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்னால் உதகையில மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திறந்து வச்சுட்டு வந்திருக்கிறேன். கடந்த ஆட்சியில இதை அறிவிச்சதோட வேற எந்த பணியும் நடக்கல. நாம ஆட்சிக்கு வந்து பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் அடிக்கடி இந்த மாவட்டத்துக்கு வந்து இந்த மருத்துவமனையுடைய பணிகளை எல்லாம் ஆய்வு செய்தார். ஏன்னா மலைப்பகுதியில இப்படி ஒரு மருத்துவமனை அமைக்கிறது லேசுப்பட்ட காரியம் அல்ல, சாதாரண காரியம் அல்ல. பல சவால்கள் நிறைஞ்சது. அதையெல்லாம் கடந்து வெற்றிகரமாக கடந்து திறந்து வச்சிருக்கக்கூடிய இந்த மருத்துவமனையின் சிறப்பான செயல்பாட்டை நம்ம மருத்துவத்துறை அமைச்சர் masubramaniyan அவர்கள் உறுதி செய்வார் என்ற நம்பிக்கையோடு அதை திறந்து வச்சிருக்கிறோம்.
ஏன்னா நம்முடைய அரசினுடைய முத்திரை திட்டமான மக்களை தேடி மருத்துவ திட்டத்தில் மலை பிரதேசமான இந்த நீலகிரி மாவட்டத்தில் மிக சிறப்பாக செயல்படுத்திட்டு வருது நம்ம மருத்துவத்துறை. வாகனங்கள் செல்லாத பழங்குடியின் இடத்துக்கு கூட நம்ம அரசினுடைய இந்த திட்டம், மக்களை தேடி மருத்துவ திட்டம் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. இதுவரை இந்த திட்டம் தொடங்கினதிலிருந்து 5,96,000 பேருக்கு வீடுகளுக்கே சென்று மருத்துவத்தை செஞ்சிருக்கிறோம். அது மட்டுமல்ல, கூடலூர்ல அரசு தலைமை மருத்துவமனை அதிநவீன வசதிகளோடு தொடங்கப்பட்டிருக்கு. இதே போல குன்னூர், கோத்தகிரி உட்பட எல்லா வட்டங்கள்லையும் அதிநவீன வசதிகளோட மருத்துவமனைகள் துவங்கப்பட்டிருக்கு. வனவிலங்கு தாக்கி உயிரிழந்தவங்க குடும்பத்துக்கு கடந்த காலங்களில் 3 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டு வந்த நிலையில் அதை உயர்த்தி 10 லட்சம் ரூபாயாக நிவாரணத் தொகை வழங்கப்படுது. அழிவின் விளிம்பில் இருந்த மாநில விலங்கான வரையாடுகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க 25 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அவற்றின் வாழ்விடங்களை பாதுகாக்கும் பணி நடைபெற்று வருது. கேரளா, கர்நாடகா, tamilnadu ஆகிய 3 மாநிலங்கள் சந்திக்கக்கூடிய கூடலூர்ல புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு வருது. நீலகிரி மாவட்டத்தில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க மினி டைடல் பார்க் வரப்போகுது. தெப்பக்காடு யானைகள் முகாம் நவீனமயம் ஆக போகுது. கூடலூர் அரசு மருத்துவமனையை தரம் உயர்த்தி அதனுடைய பணிகளுக்காக 31 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த பணிகள் நடைபெற்று வருது. குந்தா மின்திட்ட பணிகள் நடைபெற்று வருது. 61 மருத்துவ உட்கட்டமைப்பு பணிகளும் பள்ளிக்கல்வித்துறை மூலமாக 197 பணிகளும் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழே 404 பணிகளும் 15 கோயில்களுக்கு குடமுழுக்கும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இப்படி ஏராளமான பணிகளை செய்து வருகிறோம். இது மட்டுமா, இந்த ஆண்டுக்கான பட்ஜெட்ல குன்னூர்ல தோட்ட தொழிலாளர்கள், பழங்குடியினர் மாணவர்கள் உட்பட எல்லா தரப்பு மக்களும் எளிதா உயர்கல்வி பெற புதிய கலைக்கல்லூரியை அறிவிச்சிருக்கிறோம். உதகையில் சூழலியல் பூங்கா அமைக்க 70 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு 33 ஆண்டுகளாக வீட்டுமனை பட்டா கிடைக்காமல் இருந்த பழங்குடியின மக்களுக்கு முதல் கட்டமாக 18 பழங்குடியின மக்களுக்கு பட்டா வழங்கி அவர்கள் வாழ்வில் ஒளியேற்றி இருக்கிறோம்.
ooty க்கு யார் வந்தாலும் உடலும் மனமும் குளிர்ந்துதான் திரும்பி போவாங்க. அப்படிப்பட்ட உங்க மாவட்டத்துக்கு நான் வந்திருக்கக்கூடிய நான் உங்களை குளிர்விக்கிற மாதிரி 6 புதிய அறிவிப்புகளை இப்ப வெளியிட போகிறேன். இல்லைன்னா ராசா விட மாட்டாரு, நீங்களும் விட மாட்டீங்க. முதல் அறிவிப்பு, நீலகிரி மாவட்டத்தில் சொந்தமாக வீடு இல்லாத ஏழை எளிய மக்களுக்காக கூடலூர்ல 26 கோடி 6 லட்சம் ரூபாய் செலவில் 300 வீடுகள் கொண்ட புதிய கலைஞர் நகர் அமைக்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, பழங்குடி மக்கள் நிறைஞ்சு வாழக்கூடிய உங்க மாவட்டத்தில் அவங்க வாழ்வியலை எல்லாரும் தெரிஞ்சிக்கிற வகையில காட்சிப்படுத்தவும் அதை பற்றி ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளவும் 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பழங்குடியினர் அருங்காட்சியகம் மற்றும் ஆராய்ச்சி மையம் அமைக்கப்படும். மூன்றாவது அறிவிப்பு, நீலகிரி மாவட்டம் முழுக்க இருக்க இயற்கை அழகை சுற்றுலா பயணிகள் கண்டு களிக்கிற வகையில் எங்கும் ஏறலாம் எங்கும் இறங்கலாம் எனும் ஆப் ஆன் ஆஃப் ஆஃப் சுற்றுலா முறை 5 கோடி ரூபாய் செலவில் 10 புதிய பேருந்துகளோடு தொடங்கப்படும். மிக முக்கியமான நான்காவது அறிவிப்பு, ooty யில சுற்றுலா காலங்களில் ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசலை குறைக்க 20 கோடி ரூபாய் செலவில் மல்டி லெவல் கார் பார்க்கிங் வசதி அமைக்கப்படும். ஐந்தாவது அறிவிப்பு, நடுகாணி மரபணு தொகுதி சூழலியல் இயற்கை சுற்றுலா மையம் 3 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும். ஆறாவது அறிவிப்பு, பழங்குடியின மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் 5 கோடியே 75 லட்சம் ரூபாய் செலவில் 23 சமுதாய கூடங்களும், நகர்ப்புற பகுதியில் வாழக்கூடிய பழங்குடியினருக்கு 10 கோடி ரூபாய் செலவில் 200 வீடுகளும் கட்டித்தரப்படும். இப்படி எல்லாருடைய தேவையும் நிறைவு செய்கிற அரசு இது. இந்தியா முழுக்க எல்லாரும் பாராட்டுகிற, பிற மாநிலங்களும் பின்தொடர்கிற நம்ம திராவிட மாடலுடைய முத்திரை திட்டங்கள்ல நீலகிரி மாவட்டத்தில் 3 தொகுதிகளில் எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா இப்ப சொல்றேன். நமது அரசின் மூலமா மாதந்தோறும் 1000 ரூபாய் 1,16,000 சகோதரிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்குகிறோம்.
1771 புதுமை பெண்களுக்கும் 1735 தமிழ் புதல்வர்களுக்கும் 1000 ரூபாய் வழங்குகிறோம். 4 ஆண்டுகள்ல மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 1500 கோடி ரூபாய்க்கும் மேல கடன் உதவி, 23,000 கர்ப்பிணி தாய்மார்களுக்கு நிதி உதவி, 3062 பேருக்கு மனைப்பட்டாக்கள், 3545 பேருக்கு வீடுகள். இப்படி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு தேவையான திட்டமாக இருந்தாலும், ஒவ்வொரு வீட்டுக்குமான திட்டமாக இருந்தாலும், எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு தர அரசா நம்ம dravidamodel அரசு செயல்பட்டு வர்றது. இவ்வளவு நேரம் நான் சொன்ன பட்டியல்ல ஒரு சின்ன சாம்பிள் தான் இதெல்லாம். நாங்க உழைக்கிறது இந்தியா முழுமைக்கு சமூக நீதி, மாநில சுயாட்சி, கூட்டாட்சி, மத நல்லிணக்கம் ஆகிய உயர்ந்த கருத்துக்களை வென்றெடுக்கத்தான். அதனால்தான் நம்முடைய கழகத்தினுடைய எம்பிக்கள் எல்லாரும் மக்களவையில மாநிலங்களில் எடுத்து வைக்கக்கூடிய வாதங்கள் இந்தியாவையே காப்பாற்றக்கூடிய அளவுக்கு அமைஞ்சிருக்கு. இதை பார்த்து இப்ப என்ன பண்றாங்க? தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்றத்தினுடைய எண்ணிக்கையை குறைக்க சதி செய்யறாங்க. தொகுதி மறுசீரமைப்பு என்ற பேர்ல மிகப்பெரிய சதி நடக்க இருக்கிறத முதன் முதலா உணர்ந்து அரசுக்கு எதிராக குரல் கொடுத்த மாநிலம்தான் நம்முடைய tamilnadu. வரவிருக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில மேற்கொள்ள போற தொகுதி சீரமைப்பு நம்மை போன்ற மாநிலங்களை வெகுவாக பாதிக்க போகுது. மக்கள் தொகையை பல்வேறு பல நலத்திட்டங்கள் மூலமா கட்டுப்படுத்தின நம்மை போன்ற மாநிலங்கள் நாடாளுமன்ற தொகுதியில் எண்ணிக்கையை பெரிய அளவில் இழக்க நேரிடும். இதே போல தென் மாநிலங்களும் தங்களுடைய தொகுதிகளை எண்ணிக்கையை இழப்பாங்க. உடனடியாக இது தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டின. அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி இதுபோல பாதிக்கப்படுகிற எல்லா மாநிலங்களையும் இணைச்சு சென்னையிலே ஒரு கூட்டம் கூட்டப்பட்டுச்சு. 7 மாநிலங்களை சார்ந்த 22 கட்சிகள் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டாங்க. அந்த கூட்டத்துடைய முடிவின்படி அகில இந்திய முழுமைக்கான கூட்டு நடவடிக்கை குழுவை அமைச்சிருக்கிறோம். அந்த குழுவின் சார்பில் பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க தேதி கேட்டு கடிதம் அனுப்பியிருக்கிறோம். பிரதமர் அவர்களோ விரைவில் நேரம் ஒதுக்குவார் என்ற நம்பிக்கையோட நாங்கள் இருக்கிறோம். இன்னும் சில மணி நேரத்தில் தமிழ்நாட்டுக்கு பிரதமர் வர இருக்கிறார், rameshwaram த்துக்கு. நீலகிரி விழாவில் கலந்துக்கிறதுனால rameshwaram விழாவில் என்னால் பங்கேற்க முடியாத நிலைமை. இந்த சூழ்நிலையை நான் அவருக்கு ஏற்கனவே தெரிவிச்சிட்டேன்.
அந்த நிகழ்ச்சியில நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களும் பால்வளத்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பன் அவர்களும் அங்கே பங்கேற்கிறார்கள். இந்த கூட்டத்தின் மூலமாக, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக, உங்கள் மூலமாக தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களை நான் கேட்க விரும்புவது, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டுள்ள நியாயமான அச்சத்தை நீங்க போக்கணும். தென் மாநிலங்கள் உள்ளிட்ட மக்கள் தொகையை கட்டுப்படுத்தின மாநிலங்களோட தொகுதி விழுக்காடு குறையாது என்கிற உறுதிமொழியை தமிழ்நாட்டு மண்ணில் நின்று நீங்க வழங்கணும். அதுக்கான அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்திலையும் நிறைவேற்றணும். இது ஏதோ வெறும் தொகுதியோட எண்ணிக்கை பத்தின கவலை மட்டும் இல்ல, இது நம்ம அதிகாரம், உரிமைகள் மற்றும் எதிர்கால நலன்களை பத்தின கவலை. புதுச்சேரியோடு சேர்த்து 40 எம்பிக்கள் இருக்கும்போது தமிழ்நாட்டின் குரலை நாடாளுமன்றத்தில் நசுக்கிறாங்க. இந்த எண்ணிக்கையும் குறைஞ்சா தமிழ்நாட்டை ஒழிச்சிடுவாங்க, நசுக்கிடுவாங்க. இந்தி திணிப்பு, நிதி ஒதுக்கீடு மற்றும் சிறப்பு திட்டங்கள்ல tamilnadu புறக்கணிப்புன்னு நம்ம எம்பிக்கு நாடாளுமன்றத்தில் நம்ம மாநிலத்துக்காக மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவுக்காகவும் பேசுறாங்க. அதனாலதான் நம்ம வலிமையை குறைக்க பாஜக துடியா துடிக்குது. டிவி ஆன் பண்ணா, youtube, சோசியல் மீடியாக்கள்ல போனா நம்ம உறுப்பினர் பேச்சு தான் எல்லா இடத்துலையும் ஒலிக்குது. வெப்பாரிய திருத்த சட்டத்தை எப்படி நள்ளிரவு 2 மணிக்கு ஒன்றிய பாஜக அரசு அனைத்து எதிர்க்கட்சிகளுடைய கடும் எதிர்ப்பையும் மீறி நிறைவேற்றுறாங்கன்னு பார்த்திருப்பீங்க. தொடக்க முதல tamilnadu அரசும் திமுகவும் அதை கடுமையாக எதிர்த்தோம். நாடாளுமன்ற கூட்டுக்குழு இடம்பெற்றிருந்த நம்முடைய ஆ. ராசா அவர்களும் அப்துல்லா போன்றவர்கள் எல்லாம் அந்த பரிந்துரைகள் எல்லாம் படிச்சு பார்த்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா எதையும் காதுல வாங்காம வக்ஃப் திருத்த சட்டம் ஜனநாயகத்துக்கு விரோதமான முறையில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அப்பவும் எல்லா எதிர்க்கட்சிகளும் விவாதத்தில் கலந்துகிட்டு ஆவேசமா, அறிவுபூர்வமா, விளக்கமாக தங்களுடைய நிலைப்பாட்டை முன் வச்சாங்க. மக்களவையில நம்முடைய அருமை சகோதரர் ஆ. ராசா அரை மணி நேரத்திற்கு மேல நெருப்பு பறக்க பேசுறது தலைப்பு செய்தியாச்சு. மாநிலங்களவையில நம்முடைய திருச்சி சிவா அவர்கள் 20 நிமிடத்திற்கு மேல பேசி உணர்ச்சிபூர்வமாக அங்கே முழங்கி இருக்கிறார். இது ஒரு புறம். இன்னொரு பக்கம் அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் தம்பிதுரை எவ்வளவு நேரம் பேசினார் தெரியுமா? ஒரே ஒரு நிமிஷம் தான். கிரிக்கெட்ல முதல் பந்திலே டக் அவுட் ஆகிற பேட்ஸ்மேன் கூட இதை விட அதிக நேரம் களத்தில் இருப்பார்.
அப்படி பேசின ஒரு நிமிஷத்திலையும் அதிமுக இது எதிர்க்கதா ஆதரிக்கதான்னு சொல்லவே இல்லை. ஆனா நாங்க இந்த மசோதாவை நிறைவேற்றப்பட்ட அன்று காலையிலேயே நம்முடைய சட்டமன்றத்திற்கு கருப்பு பட்டை அணிஞ்சுக்கிட்டு வந்து எதிர்ப்பை பதிவு பண்ணோம். அது மட்டும் இல்ல, திமுக சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் வக்ஃப் திருத்த சட்டத்தை எதிர்த்து வழக்கு தொடருவோம்னு சட்டமன்றத்தில் அறிவிச்சிருக்கிறேன். நாளை நம்ம துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா பேர்ல வழக்கு தொடுக்கப்படும். இன்னொரு செய்தியும் பார்த்திருப்பீங்க, tamilnadu அனுப்பின நீட் விலக்கு சட்ட மசோதாவை நிராகரிச்சிருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு அதையும் நேற்று முன்தினம் சட்டமன்றத்தில் நான் அறிவிச்சிட்டு அடுத்த கட்ட சட்ட அரசு நடவடிக்கைகளை தீர்மானிக்க வருகிற 9ஆம் தேதி தமிழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறேன். ஆனா எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் என்ன பண்றாரு? நேற்று முன்தினம் நீட்டால மாணவ மாணவியர்கள் பலியானதுக்கு திமுக மீது குற்றம் சொல்லி அறிக்கை விடுகிறார். நான் கேட்கிறேன், திமுக ஆட்சியில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் நீட் வந்துச்சா இருந்துச்சா? இல்ல. தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தவரை நீட்டு கிடையாது. இவ்வளவு ஏன், அம்மையார் ஜெயலலிதா இருந்தவரை கூட நீட்டை தமிழ்நாட்டுக்குள் அனுமதிக்கல. அவர் மறைவுக்கு பிறகுதான் ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவுக்கு பாதம் தாங்கிகளாக இருந்து இதை அனுமதிச்சாங்க. இதுதான் உண்மை. நான் கேட்கிறது இப்ப கேட்கிறேன், நீங்க அப்பா ஆதரிச்சிட்டீங்க, அனுமதிச்சிட்டீங்க, அதை கூட விட்டுருவோம். இப்ப நான் கேட்கிறது, கூட்டணியில இருந்தப்பவும் கூட்டணியில தேர்தலை சந்திச்சப்பவும் நீட் விலக்கு வேணும்னு ஏன் நீங்க பாஜக கிட்ட நிபந்தனை விதிக்கல? ஆனா நம்ம காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மூலமா இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா தெளிவா சொன்னார், நீட்டை விரும்பாத மாநிலங்களுக்கு விலக்கு அளிக்கப்படும் என்று தேர்தல் உறுதிமொழியை தந்தார். சொல்ல வச்சோம், நாங்க சொல்ல வச்சோம். இப்ப கேட்கிறாரு பழனிசாமி, நீட் ரகசியத்தை சொல்லுங்க பழனிசாமி கேட்டுக்கிட்டு இருக்காரு. இந்தியா கூட்டணி ஆட்சி மட்டும் ஒன்றியத்தில் அமைஞ்சிருந்தா நிச்சயம் நீட் விலக்கு நிறைவேறி இருக்கும். மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, பாஜக கூட கூட்டணி இருக்கு இல்லைன்னு மாத்தி மாத்தி பேசுற உங்களுக்கு நான் இந்த மேடையிலிருந்து சவால் விடுறேன். தமிழ்நாட்டு மாணவ செல்வங்கள் மீது உங்களுக்கு துளியாவது அக்கறை இருந்தா பாஜக கூட்டணிக்கு போறதுக்கு முன்னாடி நீட் விலக்கு தந்தாதான் கூட்டணின்னு வெளிப்படையா அறிவிக்க தயாரா?
உருப்படியா ஒன்றும் பண்ணாம வாய்ச்சவடால் விட்டுட்டு இருக்கிறதுல தான் மக்களால் மீண்டும் மீண்டும் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறீங்க. எங்களை பொறுத்தவரை மக்களான உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையால சொல்றேன், சங்க காலத்து உரம் பெற்று குடியாட்சி காலத்திலையும் கோலோச்சும் தமிழ்நாட்டை எத்தகைய அரசியல் சூழ்ச்சிகளுக்கும் வீழ்த்திட முடியாது. இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வீழ்த்தவும் விடமாட்டான். tamilnadu போராடும், tamilnadu வெல்லும். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.